Kodaikanal ல ஏகப்பட்ட ஸ்பாட்ஸ் இருக்கு. ஆனா முக்கியமான ஆறு ஸ்பாட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இந்த ஆறு ஸ்பாட்ஸுமே ரொம்பவே பக்கத்துல பக்கத்துல இருக்கு. கண்டினியூஸா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்ல சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். அழகான நேச்சரோட அழுக்கான பிளாஸ்டிக் மேஜிக் பூ மாதிரி ஒரு பூ மூணு வருஷமா உயிரோட இருக்க போகுது. அதெல்லாமே டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். குட்டி வீக்கெண்ட் ட்ரிப் மாதிரிலாம் பிளான் பண்ணீங்கன்னா பிரைமரியான இந்த ஸ்பாட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது U K Explore Bites with me வா கிருஷ்ணா. Kodaikanal ஓட பிரைமரி ஸ்பாட்ஸ் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அப்படியே ஊரை சுத்தி அப்பர் லேக் வியூ வந்துருங்க. ஏன்னா அப்பர் லேக் வியூல இருந்து தான் எல்லா ஸ்பாட்டையும் நம்ம கவர் பண்ண போறோம். அழகான Kodaikanal லேக் வியூவை மேல இருந்து பாக்குற வியூ பேர் தான் அப்பர் லேக் வியூ. இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து Moir, Pillar, Pine Forest, Guna cave and Silent Valley இந்த அஞ்சு ஸ்பாட்டுமே பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கும். நம்ம Kodaikanal ட்ரிப்புக்கு டிராவல் பார்ட்னரா ஜேபி டிராவல்ஸ் இருக்காங்க. டீடைல் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க ட்ரிப்பையும் சூப்பரா பிளான் பண்ணிக்கோங்க. அப்பர் லேக் வியூ இருந்து ஃபர்ஸ்ட் பாயிண்டா மோயர் பாயிண்ட் தான் வரும். வேலி வியூ ரொம்பவே அழகா இந்த இடத்துல தெரியும். பிரிஜம் லேக் ரோட்ல இருக்க இந்த மோயர் பாயிண்ட் தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதுக்கப்புறம் pillar rock, Guna cave இது எல்லாமே பார்க்கலாம். இந்த ரூட்ல ஒரே முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம pillar rock பாத்துடலாம், அப்புறமா Guna cave பார்க்கலாம், அப்படி இல்ல வேற ஏதாச்சும் ஸ்பாட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேண்டமா யோசிக்க முடியாது. ஒன் வேன்றதுனால சைலண்ட் வேலி வந்த பிறகுதான் நீங்க திருப்பி வேற ஸ்பாட் போய் பார்க்க முடியும். ஸோ ஸ்டார்டிங்லேயே கண்டினியூஸா பார்க்க ஆரம்பிங்க. ஏன்னா நான் இப்படி பார்த்தனால எனக்கு பைன் ஃபாரஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. அது என்ன கதைனா, நான் ஃபர்ஸ்ட் Guna cave பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு முக்கியமா வந்தேன். அன்பார்ச்சுனேட்லி கூகுள் ஆண்டவரை செக் பண்ணும்போது இன்னைக்கு ஹெவி மழை இருக்கு, அதுவும் பன்னெண்டு மணிக்கு மேல தண்டர் ஸ்ட்ராமே இருக்குன்னு சொல்லிருச்சு. சோ கூகுள் பேச்சு தட்டலாமா, அதனால சீக்கிரமா கிளம்பிடலாம் அப்படின்னு தான் இந்த ஸ்பாட்டை முடிச்சுட்டு டைரக்டா குணா கேவுக்கு நாங்க என்டர் ஆனோம். நடுவுல இருந்த பைன் ஃபாரஸ்ட் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆயிடுது. ஸோ இந்த விஷயத்த நீங்க மறந்துடவே மறந்துடாதீங்க. ஏன்னா பார்க்கிங்க்கு உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வாங்கிடுவாங்க. அண்ட் இந்த அஞ்சு பிளேஸுக்குமே நீங்க கேமராக்கு ஃபீ கட்டிட்டீங்க அப்படின்னா திருப்பி பே பண்ண வேண்டாம். ஆனா ஒவ்வொரு ஸ்பாட்டுமே என்ட்ரி ஃபீஸ் மட்டும் இருக்கும், நீங்க அதை பே பண்ற மாதிரி இருக்கும். இங்க பெர் பர்சனுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. இங்க ஒரு வாட்ச் டவரும் இருக்கும், இங்க இருந்து நீங்க வியூ பார்க்கலாம். உங்க ட்ரிப்ல இந்த ஆறு ஸ்பாட்ஸுமே கண்டினியூஸா பாருங்க. ஒன்னு பார்த்துட்டு இன்னொன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, உங்களால முடியாது. திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து பே பண்ணிட்டு வந்து பார்க்கணும். இந்த மோயர் பாயிண்ட்ல வேலி வியூ ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு அழகான பிரிஜம் லேக் அண்ட் ஃபாரஸ்டோட என்ட்ரியும் இந்த மோயர் பாயிண்ட் தான். நாங்க கோயம்புத்தூர் டு Kodaikanal வரும்போது ஃபுல்லாவே மழை. ஸோ டே ஒன் எங்களால எங்கேயுமே பெருசா விசிட் பண்ண முடியல. டே டூ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் ஸ்பாட்ஸ் கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டோட இருந்தோம். உங்களோட Kodaikanal ட்ரிப் ரொம்பவே சின்ன டியூரேஷனா இருந்தா நீங்க ஒவ்வொரு நாளும் செலவு பண்ற டைம் ரொம்ப பார்த்தே செலவு பண்ணணும். அதே நேரத்துல ரொம்ப முக்கியமான இடத்துலயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாம போயிடாதீங்க. ட்ரிப்பு பிளான் பண்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வெதர் எப்படி இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. என்னதான் செம்ம அப்டேட்டடா போனாலும் ஒரு சில விஷயம் மாறும். ஸோ நம்ம அதையும் அடாப்ட் பண்ண தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு டே எனக்கு ஒரு லக்கி டேன்னு நான் சொல்வேன். ஏன்னா ஒவ்வொரு ஸ்பாட்லயும் நாங்க போகும்போது கம்ப்ளீட்டா மிஸ்ட் கவர் ஆகிருச்சு, எந்த வியூவுமே தெரியல. வெயிட் பண்ற அந்த கொஞ்ச நேரத்துல எல்லாமே பேக் டு ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த வீடியோல அந்த மாதிரி ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். மோயர் பாயிண்ட்ல இருந்து மூணு கிலோமீட்டர்ஸ்ல இந்த பைன் ஃபாரஸ்ட் நம்ம பார்க்கலாம்.
நீங்க உங்க பிரைவேட் வெஹிக்கிள் வந்திருக்கீங்க, அதுவும் வீக்கெண்ட் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கூட்டமா தான் இருக்கும். ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல வந்தாலும் ரொம்ப கூட்டமா இருக்கும். பார்க்கிங் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், தூரமா பார்க் பண்ணிட்டு வர மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க ஏர்லியா ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாவே சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். உங்க trip four to five days அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல இது போல டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு ஹிடன் ஸ்பாட்ஸ்லாம் போய் பாருங்க. வீக் டேஸ்ல டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் எல்லாமே நீங்க கவர் பண்ணிக்கலாம். பீஸ்ஃபுல்லா கவர் பண்ணிட்டு வர்றதுக்கு minimum three to four days கண்டிப்பா வேணும். போட்டோ ஷூட்லாம் பண்ற ஐடியா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏரியாஸ்ல நிறைய கேமராமேன்ஸும் இருக்காங்க, நீங்க அவங்களே யூஸ் பண்ணிக்கலாம். மன்மதன் அம்பு, கழுகு, ராம், நான் கடவுள் இந்த மாதிரி ஏகப்பட்ட மூவிஸ் வந்து இந்த பைன் ஃபாரஸ்ட்ல ஷூட் பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட செம்ம ஸ்பாட் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி Guna cave பத்தி ஒரு டீடைல் வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க அதையுமே செக் பண்ணி பாருங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். இங்க சுத்தி பார்க்க டென் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. இங்க பெய்டு வாஷ்ரூம் சர்வீஸ்லாம் அவைலபிளா இருக்கு, நீங்க அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏகப்பட்ட மூவிஸ், நியூஸஸ் எல்லாமே நம்ம Guna cave பத்தி பார்த்திருக்க ஒரு காரணத்தினாலவா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இங்க வரும்போது அந்த வைப் வேற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பயம், கொஞ்சம் பதட்டம், கொஞ்சம் கவலை. மஞ்சுமல் பாய்ஸோட மூவி அப்படியே ஒரு ஃப்ளோல வந்துட்டு போயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு பேர் தான் பியர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. பியர் ப்ரெஷர் சந்தோஷம் அண்ட் துக்கம் ரெண்டுத்துக்குமே ஈக்குவலா வரும். ஒரு இடம் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா சுத்தி இருக்க இடம் தானாவே சந்தோஷமாயிடும். ஒரு இடம் கொஞ்சம் பதட்டமா இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டா எல்லாருமே பதட்டமாயிடுவாங்க. அந்த மாதிரி வைப்ரேஷன்ஸ் எப்பவுமே நம்ம போற ஏரியா, நம்ம இருக்கிற ஏரியால இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க போனோன்னே அதை ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன். என்ன ஃபீலிங்கா இருந்தாலுமே நம்ம கூட வைப் பண்றதுக்கு நிறைய மக்கள் இருந்தா நம்மளுமே வைப் ஆயிடுவோம். மஞ்சுமல் கேங் பாய்ஸ்ல நிறைய பேர் வந்திருந்தாங்க.
Bro. U K Explore Bites.
Subscribe ചെയ്യോ? യൂട്യൂബ് ഉണ്ട്.
Ah, ah, okay.
എല്ലാവരും സബ് അടിക്കുക, ചാനൽ ഹൈപ്പ് ചെയ്ത് കൊടുക്കുക.
<laughs> Thank you, thank you.
Okay, thank you.
Yeah, okay, thank you.
இந்த வேரெல்லாம் இருக்க ஸ்பாட்ஸ் தாண்டி நம்ம மேல போக முடியாது. அதுக்கு மேல நம்மள அலோவ் பண்ண மாட்டாங்க, கார்ட்ஸ் எல்லாமே இருப்பாங்க. இப்படிதான் அதோட மேல இருக்க வியூ இருக்கும். குழிகள் இருந்த எல்லா பகுதியுமே கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது நம்ம மஞ்சுமல் பாய்ஸோட ஸ்பாட். குணா மூவி ஷூட் பண்ண இடமும் manjummel boys ஷூட் பண்ண இடமும் ஒண்ணு இல்ல, லைட்டா ஆப்போசிட் ஆப்போசிட்ல தான் இருக்கும். உங்களால ரிலேட் பண்ண முடியுதா? மேல அவங்க எகிரி குதிச்சு போற அந்த ஸ்பாட் கம்ப்ளீட்டா எப்பவோ க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு வழியும் இல்ல எகிரி குதிச்சு போகிறதுக்கு. டூ தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் பீரியட்ல பத்து வருஷம் கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஏன்னா இங்க நிறைய மக்கள் வந்துட்டு காணாம போனாங்க, நிறைய பேர் இறந்து போனாங்க. ரெக்கார்ட்ல இருக்கிற கேசஸ் தாண்டி ரெக்கார்ட்ஸ்ல இல்லாத கேசஸ்மே இங்க நிறைய இருக்கு. இங்க அந்த கேங் அழகான சந்தோஷத்தோட இறங்கி போன அந்த ஸ்பாட் வேற லெவல்ல இருந்துச்சு. அங்க போய் நிக்கும் போது மொத்த பேரும் கூப்பிடுற அந்த ஒரே பேரு சுபாஷ். சுபாஷோட தேடுதல் குறையவே இல்லை. இங்க ஒரு வாட்ச் டவரும் இருக்கு. அந்த வாட்ச் டவர்லயுமே வியூ வேற லெவல்ல இருந்துச்சு. நம்ம போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கம்ப்ளீட்டா கிளவுட் மறைச்சிருந்துச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துல சூப்பரா கிளியர் வியூ நம்மளால பார்க்க முடியும். இந்த நேச்சர் எவ்வளவு அழகா இருக்கோ அதே அளவுக்கு ஆபத்தும் நிறையவே நிறைஞ்சிருக்கு.
குணா படம் ஷூட் பண்ண ஸ்பாட்.
எத்தனை நாள் ஆனாலும் சுபாஷை பார்க்க வரவங்க வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ சுபாஷை பார்க்க வாங்க, ஆனா அவர்கிட்டயே போற அளவுக்கு பண்றாதீங்க. அவர் சேவ் பண்ண மாதிரி எல்லாரையும் சேவ் பண்ண மாட்டாங்க.
கண்ணுக்கு தெரிஞ்சு Kodaikanal ல இருக்க Guna cave ரொம்ப ஆபத்துன்னு சொல்லுவாங்க. ஆனா ஏகப்பட்ட ஸ்பாட்ஸ் இந்த Kodaikanal ல இன்னமும் ஆபத்தா இருக்கும். அண்ட் நிறைய ஹிடன் ஸ்பாட்ஸுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அதை பத்தின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன்ல நான் அப்கமிங் வீடியோஸ்ல போஸ்ட் பண்றேன். இங்க மங்கீஸ் நிறையவே இருக்கும். ஸோ உங்க ஃபுட் எல்லாம் சேஃபா வச்சுக்கோங்க. இங்க இருந்து அடுத்து நம்ம பில்லர் ராக்ஸ் தான் பார்க்க போறோம். குணா கேவை பக்கத்துல இருந்து பார்த்துட்டோம். தூரமா அந்த மூணு பில்லர் எப்படி நிக்குதுன்னு பார்க்க வேண்டாமா? அதான் இந்த ரூட் எல்லாமே ஒன் வே தான். ஸோ அதனால தான் நம்ம ரிட்டர்ன் போக முடியாது. இங்க ஸ்நாக்ஸுக்கு பஞ்சமே இல்லைங்க. வெளியே வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கடை ஒவ்வொரு ஸ்பாட்ஸ்லயுமே இருக்கும். பிரெட் ஆம்லெட், பஜ்ஜி போண்டா, டீ, காஃபின்னு ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் இருக்கு. எல்லாமே நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம பில்லர் ராக்ஸ் தான் போயிட்டு இருக்கோம். டென் ருபீஸ் டோக்கன் வாங்கிட்டு பில்லர் ராக்குள்ள போலாம். சூப்பர் டூப்பர் மேஜிக் விஷயம் இங்கதான் நடக்க போகுது. இன்னைக்கு கூகுள் வேற லெவல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு. சொன்ன மாதிரி பன்னெண்டு மணிக்கு மழை வருமா வராதான்ற டவுட்ல இருந்தேன். பில்லர் ராக்கே மறைக்கிற அளவுக்கு கிளவுடியா இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துல நல்லாவே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் ஷார்ப்பா.
Magic happen once. ஆனா எங்க விஷயத்துல இது ரெண்டாவது வாட்டி நடக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்பவே க்ளவுடியா இருந்து மொத்த க்ளவுடியும் குறைச்சிருச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையா தெரியுது பில்லர்ஸ். ரொம்ப டிசப்பாயிண்டடோட போனோம். பட் அன்பார்ச்சுனேட்லி திருப்பி வருவோம், பில்லர்ஸ் இருக்கு.
சடனா மழை வந்தோடனே இங்க ஒளியறதுக்கு ஒரு இடமும் இல்லாம எல்லாருமே தெரிச்சு ஓடிட்டோம். கொஞ்சம் மழை நிற்கும் போது இவ்வளவு அழகான பியூட்டி நம்மளால திருப்பி பார்க்க முடிஞ்சது. செம்ம எக்ஸைட்மெண்ட். குணா கேவ்லயும் இதே மாதிரிதான் ஃபுல்லா கிளவுட் மறைச்சு சடனா நம்மளுக்கு வியூ கிடைச்சது. இங்கேயும் நமக்கு வியூ கிடைச்சிருச்சு. ரெண்டு லட்டு. நீங்க பொதுவா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் பூ எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த பூ செடியில இருந்து வந்த பிறகு மூணு வருஷம் உயிரோட இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? இந்த பூ மினிமம் மூணு வருஷமாச்சும் உயிரோட இருக்குமா. ஃபார் எவர் பூன்னு சொல்லுவாங்க. முக்கியமா தண்ணி படாம பாத்துக்கணும். தண்ணி போட்டு பூ வளர்ப்போம், ஆனா தண்ணி இல்லாம பூ இருக்கும். இது பிளாஸ்டிக் பூலாம் கிடையாது, ரியல் ஃபிளவர்ஸ் தான். மார்னிங் ஆச்சுன்னா வெளிச்சம் பார்த்து ப்ளூம் ஆகும், நைட்டு அழகா மூடிக்கும். இந்த எல்லோ ஃபிளவர்ஸ் ஃபார் எவர் ஃபிளவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னோட ஆல் டைம் ஃபேவரட்னு சொல்லலாம். நான் எப்போ ஊட்டி Kodaikanal போனாலும் இது கண்டிப்பா வாங்கிடுவேன். செடியெல்லாம் பெருசா இன்வெஸ்ட் பண்ணி வாங்காதீங்க, ஏன்னா அது வெதர் மாறுச்சுன்னா உடனே செத்துரும். நான் பஞ்ச் ஆஃப் ஃபிளவர்ஸ் வாங்கினேன். அதுல ரெட் கலர் மட்டும் கலர் போட்டது. ஃபார் எவர் லீவ்ஸும் இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். அடுத்து suicide point or green valley view point தான் பார்க்க போறோம். அகெயின் மழை ரொம்பவே அதிகமா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ஃபர்ஸ்ட்டை விட ரொம்பவே ஜாஸ்தியா இருந்தது. இந்த வேலி வியூ பாயிண்ட் பார்க்க போற வழி ஃபுல்லாவே கடை தான். நீங்க ஏதாச்சும் வேணும்னா இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ட்ரெஸ், ஸ்வெட்டர்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்க வாங்க வேண்டாம். அதுக்கு சூப்பரான ஸ்பாட் நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இதோ கிரீன் வேலி வியூ. ஃபர்ஸ்ட் எல்லாம் இங்கே ஏகப்பட்ட சம்பவம் நடக்குமா, அதனாலதான் இது சூசைட் பாயிண்ட்னு பேர் வச்சிருந்தாங்களாம்.
எவ்வளோ அழகான வியூ. ஆனா இந்த அழகை கெடுக்கிற மாதிரி அவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் போட்டு வச்சிருந்தாங்க. ஒரு இடம் ரொம்ப அழகா இருக்கும் போது அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அழகு தானே சேர்ப்போம், அதுக்கு அழுக்கு சேர்ப்போமா என்ன? ஏன் நம்ம மக்கள் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை. நீங்க எங்கேயாச்சும் போனீங்கன்னா ப்ளீஸ் குப்பை போடாதீங்க. இங்க ஏகப்பட்ட மங்கீஸ்லாம் இருக்கு, அவங்களுக்கு தயவு செய்து ஃபீடும் பண்ணிடாதீங்க. பேசிக் Kodaikanal ஸ்பாட்ஸ்ல இந்த ஸ்பாட்ஸோட சூப்பரா கவர் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த எல்லா ஸ்பாட்ஸ்க்குமே மார்னிங் எயிட் ஏஎம்ல இருந்து ஈவினிங் ஃபோர் பிஎம் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ நீங்க அதுக்குள்ளவே பார்த்துடணும். நல்லா சுத்தி பார்த்தோம்னா செம்ம பசி. இங்க ஒரு பிரியாணி கடை இருந்துச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு டேஸ்ட்டும். சூப்பர் டூப்பரா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கிரீன் வேலி பக்கத்துல இருக்க இந்த பிரியாணி பாயிண்ட் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா ரொம்பவே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. கல்ஃப் கோர்ட்டுக்கெல்லாம் போலாம்னு நினைச்சோம், அங்கெல்லாம் போகவே முடியல, ஏன்னா அவ்வளோ மழை வந்துருச்சு. இந்த மழையோட நான் அடுத்து என்ன ஸ்பாட் கவர் பண்ணேன்னு சொல்லி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல அப்டேட் பண்றேன். நீங்களும் உங்க ட்ரிப்பை சூப்பரா பிளான் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிருங்க. சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் Kodaikanal ட்ரிப்போட கண்டினியூ பண்ணலாம். டாடா பாய்.